நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு சூப்பர் நியூஸ், தமிழிசை பட்டைய கிளப்பி அமித் ஷா. அது மட்டும் முக்கியம் இல்ல, இதுல முக்கியம் என்ன அப்படின்னாக்க, தமிழிசை பட்டைய கிளப்பினதான் நீங்க பார்த்திருப்பீல. ஓகே, உத்து டொப்புக்கு டொப்புக்குன்னு. ஓகே, ஆனால் அதுல பார்க்காதது என்னன்னா, கண்ணீர் வடிக்கும் திராவிட ஓநாய்கள். உம் வேலியில மழை பெஞ்சுதேன்னு ஓனா அழுதுங்கிற பழமொழி நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா தமிழ் விவசாயிக்கு பட்ட கிளம்பிச்சேன்னு அழுவுற திராவிட ஓனா கதை இது. ஓகே, இத பாருங்க கண்டிப்பா. அதோட இல்லாம நம்ம என்ன பார்ப்போம், தமிழக பாஜகவில் தடால்டும் நடந்தது என்ன, நடப்பது என்ன, தமிழ் கா தமிழிசையோட எதிர்காலம் காலியா? ஓகே, இத பத்தி நம்ம பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோவை கண்டு உங்க கருத்து பதிவு செய்து அனைவரோடும் பதி பகிருங்கள். உங்க கருத்து என்ன அதையும் சொல்லுங்க. ஓகே, ஆனா இப்போ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நண்பர்களே, தயவு செஞ்சு இந்த சேனல் Tamil Uthayan சேனலை லைக் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஒரு ராஷ்டிரவாதி சேனல், இந்த தேசம் தர்மம் இதுக்காக வேலை பார்க்கிறோம். ஓகே, அதனால தயவு செஞ்சு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணி பெல் பிரஸ் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நம்ம எப்ப லைவ் பண்ணாலும் வெளிநாட்டுல இருந்து வரதுனால கொஞ்சம் முன்ன பின்ன டைம் இருக்கும். ஸோ எப்ப லைவ் வந்தாலும் உங்களுக்கு தெரிகிற மாதிரி ஸோ டைட்டிலோட வந்துடும். நீங்க வந்து இஷ்டப்பட்டா நீங்க வந்து கலந்துக்கலாம், இல்லாட்டி அப்புறம் ரெக்கார்டிங் பார்க்கலாம். ஓகே, ஸோ லைக் பண்ணி காமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. அதோட இல்லாம நண்பர்களே, நம்மளோட சமஸ்கிருத கிளாஸ் நடக்குது ஃப்ரீயா, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். வேணும்னாக்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, வேணா தொடர்பு கொள்ளுங்கள். தின நம்ம வந்து தீர்த்த யாத்திரைகள் கூட்டு போறோம், லக்ஸுரி கஸ்டம் ட்ரிப். இதுல வந்து வயசானவங்க வரலாம், வீல் சேர்ல இருக்கவங்க, ஸ்பெஷல் நீடு உள்ளவங்க வரலாம். வேணுனாக்க நம்ம தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்றோம். நம்ம பசு தானம் கொடுப்பது வாங்குவது, உங்களுக்கு பசுதானம் வேண்டும் என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம், கொடுக்க வேண்டும் என்றாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் நண்பர்களே. இதை தவிர நம்ம வந்து அன்னதானம், கோதானம், கோசேவா, ஹவனம், ஹோமம், பூஜை இதெல்லாம் பண்றோம். அதை தவிர நம்மளோட தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் வருது, பல மொழிகள்ல போயிட்டு இருக்கு. வேணும்னாக்க நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். எல்லா நம்ம சர்வீஸும் இலவசம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தினசரி தார்மீக மெசேஜ் வரும். சனாதனத்தோடு நீங்கள் இணைந்தும் பிணைந்தும் வாழலாம். சனாதனத்தை ஒழிப்போங்கிற குரூப்பை ஒழிப்போம், அதுதான் நம்மளோட கோல். ஓகே, இது எப்படி இருக்கு? ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோமா? அதோட இல்லாம நமக்கு டொனேஷன் கொடுக்கணும்னா மறந்துடாதீங்க. ஏன்னா உங்க டொனேஷன் நம்பி தான் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஓகேயா, அது நம்ம பல இடங்களுக்கு போயிட்டு உங்களுக்கு கவரேஜ் பண்ணி கொண்டு வரோம். இதுக்கெல்லாம் நமக்கு வந்து ரிசோர்சஸ் தேவைப்படுது. நம்ம ஒன்றும் பெரிய மீடியா காங்கிளமேட் இல்லை. ஓகே, ஒரு சாதாரண ஆள் இந்த தேசப்பற்ற தர்ம பற்றோட வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு உங்க சப்போர்ட் கொடுங்க. ஓகே, ஸோ இப்ப நம்ம பார்ப்போம். தமிழிசையின் பட்டையை கிளப்பிய அமித்ஷா, கண்ணீர் விடும் திராவிட ஓநாய்கள். ஓகே, ரெடியா? அது எப்படி திராவிட ஓநாய் ஏன் தண்ணீர் கண்ணீர் விடுது? அட பாப்போமுங்க, வாங்க பாத்துக்கலாம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இதான் அமித்ஷா உட்கார்ந்து இருக்காரு, வெங்கையா நாயுடு பக்கத்துல, இந்த பக்கம் ஜே பி நட்டா, இந்த அம்மா வராக, அக்கா தமிழிசை வராக. வந்தாக்க திரும்பி கூப்பிடுறாரு. கூப்பிட்டு தவறு இப்படி எல்லாம் இருந்தா ஒண்ணும் இங்க வேலைக்கு ஆகாது, பேசாம கேளு, சொல்ற பேச்ச கேளு அப்படின்னு. இது எப்படி இருக்கு? ஓகே, இது எப்படி இருக்கு? நான் சொன்னதை வந்து லிப் லிப் ஸ்டடி பண்ணுங்க. ஓகே, ரெடியா? இன்னொரு முறை போட்டு நம்ம வீடியோ வரைப்போம். நீங்க பாருங்க, இங்க உட்கார்ந்து இருக்காரா வெங்கையா நாயுடு, பின்னாடி வந்து சிராக் பாஸ்வான், இந்த லெப்ட் சைட்ல வந்து ஜே பி நட்டா. ஓகே, இங்க வந்த உடனே போனவங்களை திரும்பி கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இப்படி எல்லாம் இருந்தாலும் ஆயப்படாது, நான் இப்ப சொல்லிவிட்டேன், இந்த பாரு, அது சரி நிறுத்து, போதும். ஓகே ஓகே, மரியாதையா இருந்தா மரியாதை, அவ்வளவுதான். ஓகே, இது இத பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க? பப்ளிக் ட்ரெஸ் டவுன் அப்படின்னுவாங்க நம்ம இதுல. ஓகே, ஏன் தமிழிசைனாக்க நமக்கு ஒரு மரியாதை உண்டு. டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் நல்லா வேலை செஞ்சிருக்காங்க. அவங்க காங்கிரஸ்ல இருந்து வந்து எப்படி வந்தாங்க என்னன்னா நமக்கு தெரியாது. ஓகே, அவங்க அப்பா குமரி ஆனந்தன் தமிழ் காங்கிரஸ்ல பெரிய ஆளா இருந்தவர். இங்க வந்து இந்த அம்மா வந்திருக்கு. சரி, வந்த இடத்துல நல்லா வேலை செஞ்சாங்கன்னு வச்சுங்க, ஓகே, அதை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா உன் வேலை உண்டு நீ உண்டுன்னு பொத்திட்டு இருக்க கூடாதா? இப்ப இப்ப பாஜகவை எடுத்துங்க, சென்ட்ரல் பாஜகவை, நிதின் கட்கரி பல பேர் வந்து முன்னாள் பாஜக தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஓகே, இப்ப வந்து பாருங்க, பக்கத்துல அமித்ஷாக்கு பக்கத்துல இருக்கிறவர் யாரு? Retired vice president. அதுக்குன்னு அவர் வந்து அவர் வந்து பண்றாரு, அவருக்கு முடிஞ்சது. நீங்க பாத்தீங்களா இல்லையா தெரியல, தமிழிசையை பேசும்போது அமித்ஷாவை தொடைய தட்டுறாரு அவரு, பேச போதும் போதும் போதும், இங்க வேண்டாம், போதும் போதும். ஆனா அமித்ஷா ஒண்ணும் விடுற மாதிரி தெரியல, விட்டு கியி கியின்னு கிழிச்சுட்டு. என்னக்க, அதாவது ஒரு கட்சியில இருக்கோம்னாக்க ஓகே, பண்பாடு தேவை. அதோட இல்லாம டிசிப்ளின் என்று கூடக்கூடிய கூறக்கூடிய ஒழுக்கம் தேவை. ஒழுக்கம் என்ன? ஓகே, பப்ளிக்ல பேச மாட்டோம், மனக்கசப்பு இருக்கும். இது எப்படி புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை அப்படின்னாக்க வீதியில போய் பேசுறவன் பைத்தியக்காரன். அண்ணன் தம்பிக்குள்ள சண்டைனாக்க வீதியில போய் பேசுறவன் பைத்தியக்காரன். ஏன்னாக்க நீ சண்டை போடணும் தான் அந்த வீதி எதிர்பார்த்துட்டு இருக்கு. ஓகேயா? உனக்கு நீ உண்மையிலேயே புத்தி உள்ள ஒரு ஆளா இருந்தாக்க ரூமுக்குள்ள பேசுவ, கூப்பிட்டு பேசுவ. ஓகே, இது மாதிரி தனியா கூப்பிட்டு இது மாதிரி எனக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு பேசுவ. இவ்வளவு படிச்சது டாக்டரு. ஆனா பொறாமையும் பொச்சரிப்பும் யாரை விட்டது?
அதாவது ஸ்பைடர் குரங்குன்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க? ஸ்பைடர் குரங்குன்னு அதாவது என்ன அப்படின்னாக்க, ஆப்பிரிக்கால இருக்கிறதா இந்த ஸ்பைடர் மங்கின்னு பேரு. இத பிடிக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்களாம், இந்த வேடுவர்கள் ஒரு இந்த பியர் பாட்டில் மாதிரி இருக்கு இல்லையா, இந்த நெக்கு வந்து நேரோவா இருக்கும், அதுக்குள்ள வந்து நிறைய வேர்க்கடலையை போட்டுருவாங்களாம். போட்டாக்க அது கை இப்படி உள்ள விடும் அதுக்குள்ள. ஓகே, உள்ள போயிட்டு அதை வந்து புடிச்சிருவாங்க. ஆனா அது என்ன பண்ணும், அந்த இதை கட்டி வச்சிருப்பாங்க, எதை அந்த பாட்டில, அதை போய் உள்ள போட்டுட்டு அப்புறம் இந்த கை புடி ஃபுல்லா வேர்க்கடலை எடுத்துட்டு வெளில எடுக்கும். எடுத்தாக்க வராது, ஏன்னா கை இப்படித்தான் போயிட்டு வருமே தவிர இப்படி வராது. புரியுதுங்களா உங்களுக்கு? அதை வந்து எடுக்க அந்த வேர்க்கடலையை உற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது வந்து இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் அந்த பாட்டில. அப்பதான் வந்து புடிச்சிருது அது வேடுவன். அது ஆயுசு ஃபுல்லா சிறையில இருக்கும். ஓகே, அல்லது கை எங்கேயாவது போய் கறியாகுமோ என்னமோ பாவம், அதுக்கு என்ன தலையெழுத்தோ அது மாதிரி. அத போல இந்த குரங்குகள், அரசியல்வாதி குரங்குகளுக்கு பதவி ஆசை. இதுக்காதான் வந்து இப்ப பதவி ஆசை இல்லாமல் இருக்கு. நேத்து மோகன் பாகவத்ஜியை தான் சொல்றாரு, ஆர் எஸ் எஸ்ல வந்து சொல்லும் போது தலைவர் சர்சங்க ஜாலக் சொல்லும் போது என்ன சொல்றாருனாக்க, வேலையில் கண்ணாயிரு, வேலைய வந்து மனதா மனதையா மனதோடு செய், மனதை ஒற்றி செய், வேலையிலேயே குறியாக இரு, ஆனால் அந்த வேலையில் அட்டாச்மெண்ட் கூடாது. நான் எனும் அமகாரம் எனதன் நானதும் அகங்காரம் எனதனும் அமகாரம் இருந்தால் உன் அழிவு வந்து விட்டது என்று நேற்று டாக்டர் மோகன் பாகவத் ஆர் எஸ் எஸ் சர்சங்க ஜாலக் கூறியிருந்தார். நான் அந்த வீடியோ உங்களுக்கு அட்டாச் பண்றேன், நீங்க கண்டிப்பா அந்த வீடியோ பார்க்கணும். அது அந்த ஓகே. சோ இந்த அம்மா வந்து இதுக்கு பொறுக்கல, இதுக்குதான் கவர்னர் பதவி கொடுத்திருந்தாங்கல்ல. ஆனா இப்ப வந்து எம்எல்ஏ எம்பிக்கு வந்து எம்பிக்கு வந்தாக்க நான் கேட்கிறேன், நீ வந்து உண்மையிலேயே வந்து எனக்கு வந்து நீங்க வந்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும், எனக்கு தமிழிசை சவுந்தரராஜனை பிடிக்கும், ஓகே. ஆனா இந்த ஆக்ஷன் இருக்கு பாருங்க தமிழிசை சவுந்தரராஜன் பண்ணது, இது எனக்கு பிடிக்கல. ஏன்னு கேட்டாக்க இது வந்து ஒழுங்கீனமானவர்களோட வேலை. இது என்ன வேலை? எப்படியாவது இந்த ஸ்பைடர் மங்கி கதை சொன்ன மாதிரி எப்படியாவது என்ன இந்த சேரை பிடிச்சிடணும், எப்படியாவது நான் தலைவி ஆயிட மாட்டேனா, எப்படியாவது ஆஹ் நான் இருந்தப்ப எப்படி நல்லா பண்ணேன், ஒதுங்கிட்டு வழி விடுமா, ஒதுங்கிட்டு உன் காலம் இருந்தது நடத்திட்ட, இப்ப அடுத்தவங்களுக்கு வழி விடு. ஓகே, அமித்ஷா வந்து நான் அமித்ஷா அதாவது வந்து அமித்ஷா வந்து அங்க வந்து சொல்றாரு ரெண்டு விதமான கருத்துகள் இருக்கு நமக்கு கிடைச்ச நியூஸ் படி. அதாவது ஸ்டேஜுக்கு வரத்துக்கு தமிழிசைக்கு வந்து அனுமதியே கிடையாது அங்க வரத்துக்கு. ஏன்னா பிரதம மந்திரி உட்கார்ந்துருக்காரு. அவங்க இவங்க வந்து சிட்டிங் கவர்னர் கிடையாது ஆந்திராக்கு, எக்ஸ் கவர்னரும் கிடையாது ஆந்திராக்கு. இவங்க கவர்னரா இருந்தது வந்து தெலுங்கானாவுக்கும் பாண்டிச்சேரிக்கும். ஓகே, ஆனா இவங்க வந்து என்ன சொல்லிட்டு வராங்கன்னாக்கா, அங்க இருக்க ஸ்பெஷல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ல என்ன சொல்லிட்டு வராங்கன்னாக்கா, இல்ல நான் கவர்னர் அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் உள்ள வராங்க. அதனால எதிர்பார்க்காம உள்ள வந்த டிக்கெட் கூட அழைப்பு இல்லாமல் எதிர்பார்க்காமல் தன் கவர்னர்னு சொல்லி அவங்க கன்ஃபியூஸ். ஏன்னா South Indian, North India, South Indian எல்லாம் அவங்களுக்கு அவ்வளவுதான் தெரியறது கிடையாது. ஓகே, சோ இந்த அம்மா இது என்ன ஏதோ ஒரு லீடரா இருந்திருக்கு இங்க நம்மளை பொறுத்தவரையில. ஓகே, தமிழ்நாட்டுல பிஜேபி இல்லாத இடத்துல இங்க வந்து தமிழ்நாட்டுல நல்ல லீடரா இருந்திருக்கு. ஓகே, சோ அதனால அவங்களுக்கு அவ்வளவுதான் தெரியல, அதை விட்டாங்க எப்படியோ எதிர்பாராதமா உள்ள வந்தாச்சு. சோ அழைப்பு இல்லாமல் உள்ள வந்தது. ஓகே, அது ஒரு பெரிய தப்பு. நம்பர் ஒன், ஒரு டாக்டருக்கு படிச்ச நீ இப்படி இருக்கலாமா? ஏமா? ரெண்டாவது, நீ வந்து உனக்கு தலைமையோட பிரச்சனை இருந்ததுனாக்க நீ எங்க என்ன உன்னோட ப்ராப்பர் ரூட் அங்க போய் பேசுவியா? மைக்கு கொடுத்தவங்கிட்ட எல்லாம் பேசுவியா? ஓகே, மைக்கு நீ வந்து ஒளர்றேன்னு தானே அவங்க கையில கொடுக்குறான். யார் கையில ஜாஸ்தி மைக்க கொடுக்குறான்? எவன் ஒளர்றானோ அவன் கையில தான். அப்பதான் அவனுக்கு டிஆர்பி வரும். உன் கையில ஏன் கொடுக்குறான்? ஏன் வந்து நீ வந்து உணர்ச்சி வசப்பட்டு ஒன்னே ஒன்னே பேசுற? சோ இதுதான் என்னோட கேள்வி. சோ இந்த அம்மா நினைச்சு வச்சு போல் இருக்கு தமக்கு வந்து ஆஹ் இவ்வளவு பேர் மைக் கொடுக்குறாங்க அப்படின்னு. சோ உடனே கக்கா புக்கா கக்கா புக்கன்னு ஏதாவது பேசி நான் பரட்டை இல்லை, நான் பண்ண புண்ணாக்கு இல்லை அப்படின்னு யாரு கேட்டாங்களா உன்ன? ஓகே, சோ தேவையே இல்லாம உனக்கு என்ன கவர்னரா இருந்தில்ல, இப்ப இங்க வந்தியா? இங்க வந்து சரி, ரெண்டாவது ஒழுக்கம் இருக்கணும். என்ன ஒழுக்கம்? ஓகே, பார்ட்டியோட கட்டுப்பாடுக்கு இறங்கி இருக்கணும். இல்லைன்னா போ வெளில, யாரும் உனக்கு கெஞ்சிட்டு இருக்க போறது. நான் இருபத்தஞ்சு வருஷம் பண்ணேன் அப்படின்னா ஓகே பண்ண, நல்லா பண்ணுங்க, நான் இல்ல சொல்ல. ஓகே, நீங்க ஒரு நல்ல டாக்டர், நான் இல்ல சொல்ல. ஆனா நீங்க பண்ணிருக்கிறது தப்பு. அதற்காக இன்றைக்கு நடந்தது பாருங்க, உங்களுக்கு பப்ளிக் ட்ரெஸ் டவுன் என்று கூறப்படும் எல்லாருக்கும் எதிரில் ஓ ஒரு பொம்பளைய போய் அமித்ஷா அப்படி கண்டிக்கலாமா? ஓகே, you know what, நான் பதில் சொல்றேன் அதுக்கு. அமித்ஷா வந்து பொம்பளைய இப்படி கண்டிக்கலாமான்னு இதை யாரு கேக்குறா? ஹலோ, பொம்பளைய இப்படி கண்டிக்கலாமா பப்ளிக்ல வச்சு அப்படின்னு கண்ணீர் விடுறது யாரு? திராவிட ஓநாய்கள். எந்த திராவிட ஓநாய்கள்? ஜெயலலிதாவின் புடவையை பிடித்து இழுத்து சட்டசபையில் அவமதித்த அதே திராவிட ஓநாய்கள். ஹலோ, பொம்பளைய போய் இப்படி பண்ணலாமா அப்படின்னு ஒரே உணர்ச்சி வசப்படும் இந்த திராவிட ஓநாய்கள் யார்? பொம்பளை போலீஸை இடுப்ப கள்ளி கலாட்டா பண்ண அதே திராவிட ஓநாய்கள். இன்னைக்கு ஐயோ இந்த மழையில வேலி வேலி நனையுதேன்னு அழுதே இந்த ஓநாய். ஓகே, தெரிஞ்சுங்க எப்படின்னு. தமிழ் தமிழிசை பட்டைய கிளப்பினார் அமித்ஷா, அதுல எந்த ரெண்ட ரெண்டாவது கருத்துக்கு இடமே இல்லை. ஆனா இதுல ஆச்சரியமான திருப்பம் என்னன்னாக்கா, அதுக்கு கண்ணீர் விட்டு அழும் திராவிட ஓநாய்கள். ஓகே, சோ இந்த அம்மா கதை முடிஞ்சுதா? ஓகே, இதுக்கு பனிஷ்மெண்ட் உண்டு. ஏன்னாக்க இது வந்து பண்ணது வந்து தப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாதாரண காரியகர்த்தா பண்ணியிருந்தா டிஃபரெண்ட். நீ வந்து ஒரு தலைவியா இருந்திருக்க, உனக்கு எதிர்காலம் இருக்கு, உனக்கு கவர்னர் போஸ்ட் கொடுத்திருக்காங்க, இது ஒரு எல்லா விதமான மரியாதைகளும் செஞ்சிருக்கு. அதை விட்டுட்டு நீ இல்லாம உனக்கு ஏன் இந்த பொறாம பொச்சரிப்பு? தைரியம் இருந்திருந்தாக்க நீ லாஸ்ட் டைம் தோத்த அந்த தூத்துக்குடி தொகுதியில போய் நிக்க வேண்டியதானே. உனக்கு தெரியும், கனிமொழிக்கு எழுத்தா மாதிரி நின்னாக்க மணி பேசும் அப்படின்னு, கனி மணி பேசும், நீ அதனால அங்கிருந்து ஓடி விடுவே அப்படின்னு தெரியும். அதனால பயந்துட்டு வந்து சவுத் சென்னையில் நின்ன. இதெல்லாம் யாரும் பேச போறது கிடையாது. ஓகே, நின்னீங்க, ரெண்டாவது இடத்துக்கு வந்தீங்க, வாழ்த்துக்கள். வேலையை பார்த்து போகணும். இப்போ யாருக்கும் வந்து தலைமையை குறை சொல்ல உரிமை கிடையாதா? ஜனநாயக முறையில இருக்காதா பார்ட்டி அப்படின்னா உண்டு. ஓகே, ஜனநாயக முறையில் தான் இருக்கும். அதை குறை சொல்லலாம், ஆனா அதுக்குன்னு கரெக்டான ஃபோரம்ல சொல்லணும். எங்க பார்த்தாலும் சொல்றது கிடையாது. ஓகே, எங்க பார்த்தாலும் சொல்றது கிடையாது. இதுதான் இது சொன்னது தப்பு, அதுக்குதான் வாங்கினது பட்டய கலப்பு நடந்தது அங்க. ஓகே, சோ தமிழக பாஜகவில் தடால்டும். இப்ப இத இத வந்து இந்த அம்மா வந்து எப்போதும் நொய் நொய்னு பேசுறது, மைக்க கொடுத்தவெல்லாம் எவன் மைக்க கொடுத்தாலும் பேசுற இந்த அம்மா வந்து இப்ப என்ன பண்ணிச்சுன்னா, அக்கான்னு சொல்லணுமோ, ஓ தமிழிசை அக்கா யா, இது என்ன பண்ணிச்சுனாக்க நான் இப்ப பேச மாட்டேன் அப்படின்னு போயிடுச்சு. உங்களுக்கு சில பேருக்கு ஆச்சரியமா இருக்கலாம், எப்படி வந்து தமிழிசை அக்கா வந்து எப்படி பேசாம போகுது அப்படின்னு. ஓகே, காரணம் என்னன்னாக்க அதுக்கு முன்னாடிதான் அண்ணாமலையோட மெசேஜ் வந்திருக்கு. என்ன மெசேஜ்? அண்ணாமலைக்கு வந்து மைக்க நீட்டினாக ஏர்போர்ட்ல இருந்து வரும்போது அண்ணாமலைன்னு சொல்லிட்டு அப்படி எங்க தலைவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி எல்லா இடத்துலயும் பேச வேண்டாம்னு. இனிமே வேணும்னாக்க வேற நம்மளோட பிரஸ் மீட்டுக்கு உங்களை இன்வைட் பண்ணுவோம், யாருக்கு இன்விடேஷன் வருதோ அவங்க மட்டும் வந்து இதுக்கு வரலாம், கமலாலயத்துக்கு வரலாம், அங்க வந்து நாங்க கொடுப்போம் அப்படின்னு. அது இப்படி பேசலாமா அண்ணாம அண்ணாமலை அப்படின்னாக்க நீங்க புரிஞ்சுக்கணும். அது என்னன்னாக்க, இது மாதிரி மைக்கு கிடைச்ச இடத்துலலாம் பேசி கொண்டிருப்பவர்களுக்கு அது ஒரு எச்சரிக்கை. என்ன, மைக்கு கிடைச்ச இடத்தெல்லாம் பேசாத. ஓகே, நீ வந்து பைத்திய மாதிரி உள, எவன் ரொம்ப உளறானோ அவனுக்கு ரொம்ப மைக்கு கிடைக்கும். ஏன்னா நீ என்ன உளறேங்கிறத டிஆர்பில ஓடிட்டு இருக்கும் அவனுக்கு அட்டகாசமா ரெண்டு மூணு நாள் ஓடும். அதனால அப்படி கிடையாது. இனிமே வேணும்னாக்க பிரஸ் ரிலீஸ், அதாவது ஒரு தலைவர் வந்து முன்னோடியாக இருந்து சொல்றது என்ன, நான் வந்து கமலாலயத்துல தான் பிரஸ் இது கொடுப்பேன், பிரஸ்ஸ பார்ப்பேன், அது இன்விடேஷன் உள்ளவங்களுக்கு தான் இன்டர்வியூ. அங்க வரும்போது நான் அந்த இடத்துல ஒண்டிதான் எனக்கு இன்டர்வியூ, மற்ற இடத்துல கிடையாது என்று கூறும்போது நீயும் பெட்டர் you follow that என்பதுதான் மெசேஜ். யாருக்கு? எல்லாம் மைக்க கண்ட இடத்தெல்லாம் உட்காந்து பேசுறானுங்க பாருங்க அவங்களுக்கு. ஓகே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆனா இப்ப தமிழக பாஜக பாஜகவில் தடால்டும் வருமா? ஓகே, கண்டிப்பா வரப்போகுது. ஏன்னாக்க அடுத்த அசம்பிளி எலெக்ஷன்ல இவங்களுக்கு வரணும்னாக்க இதுல பாஜகவில் தமிழிசை சொன்னதுல நான் ஒரு விதத்துல ஒத்துக்கிறேன். ஓகே, நிறைய புல்லுருவிகள், நிறைய தேவையில்லாத கலைகள் இன்னைக்கு தமிழக பாஜகவில் இருக்கின்றன. இவர்களை கலைந்து எறிய வேண்டிய வேலை அண்ணாமலையால முடியுமா தெரியுமா தெரியாது. ஆனா சென்ட்ரல் லீடர்ஷிப் பண்ணணும். பண்ணாதான் அவங்களுக்கு இங்க வளர்ச்சி இருக்கும். ஓகே, வளர்ச்சி இருந்தாதான் அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல வந்து ஒரு எதிர்கட்சியாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் என்பது எனது இது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓகே, ஓ இப்ப இப்ப இது ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கானுங்க. யாரு இந்த கூட்டம்? இத இத பாருங்க, இது யாரு தமிழிசைக்காக ரொம்ப அழறது யாரு அப்படின்னாக்க இந்த திராவிட ஓநாய்கள் தான். அதுல இருந்தே உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிடணும். ஓகே, கண்ணீர் உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் கண்ணில் நீர் வழியுதடி என்று சொல்லும் கண்ணீர் விடும் திராவிட ஓநாய்கள். ஓகே, இவங்க வந்து ஏன் இது பண்றாங்கன்னாக்க இவங்களுக்கு வந்து இத மாதிரி புல்லுருவிகள் உள்ள இருந்தா தான் நல்லா. ஏன்னா இந்த முறை பாத்தீங்கன்னா ஆறு பர்சன்ட்டுக்கு மேல ஓட்டு இறங்கி இருக்கு. பல இடங்கள்ல பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு இறங்கி இருக்கு திராவிட கூட்டத்துக்கு. திருட்டு முட்டாள் கூட்டத்துக்கு பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு இறங்கி இருக்கு சில கான்ஸ்டுவன்சில. ஓகே, நாலஞ்சு கான்ஸ்டுவன்சியை தவிர மத்த எல்லா இடத்துலயுமே இறங்கு முகம். ஆனா என்ன, எதிரியோட ஓட்டு அவ்வளவு இல்ல, அதனால வந்து தப்பிச்சிட்டாங்க. எல்லாத்தையும் எல்லாத்தையும் சீட்டை வாங்கினதை பத்தி நீங்க வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடாது. இங்க இருக்க உடன்பிறப்புகள் சில உணர்ச்சி வசப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாங்க நாற்பதுக்கு நாற்பது வாங்கினோம், நாற்பது பேரும் வந்து இப்ப டீ கடையில போய் டீ சாப்பிடலாம், கேன்டீன்ல பார்லிமெண்ட்ல போயிட்டு தில்லி போய் டீ சாப்பிடலாம் அப்படின்னு. ஓகே, வாழ்த்துக்கள். ஆனா அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது, வெளிநடப்பு தான் பண்றது. அது தமிழிசை சொன்னது நான் ஒத்துக்கிறேன், வெளிநடப்பு பண்றத அதுக்குதான் நீ லாயக்கு, வேற எதுவும் உருப்படியா எதுவும் பண்ண முடியாது உன்னால. ஓகே, ஏன்னா உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல உருப்படியா பண்றதுக்கு. நீ என்ன உனக்கு உருப்படியா பண்ண இன்ட்ரெஸ்ட், எப்படியாவது ஆளுங்கட்சியில இருந்தாக்கா பைசா வாழலாமான்னு பாப்ப. இங்க மோடி கூட இருந்தாக்கா உனக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால நீ வெளில இருக்கிறது உனக்கு பெட்டர், போயிட்டு டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு. ஓகே, பட் இது வந்து கிளீன் அப் ஆக்ஷன் வரப்போகுது, நீங்க இதை நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இன்னைக்கு எவன் எவெல்லாம் வந்து ஓகே இத மாதிரி கட்சிக்கு எதிராகவும், ஏன்னா அண்ணாமலையை பொறுத்தவரையில நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னாக்க, Annamalai is an extension of Amit Shah and Modi அப்படிதான் நான் பாக்குறேன். என்ன அப்படின்னாக்க, அமித்ஷா மோடியோட கேம் பிளானை எக்ஸிக்யூட் அமித்ஷா, அதாவது வந்து அண்ணாமலை வந்து தனியா கேம் பிளான் எல்லாம் போடுறது இல்ல. அண்ணாமலை ஓகே, அண்ணாமலை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்க மோடி அமித்ஷாவோட எக்ஸ்டென்ஷன் இன் தமிழ்நாடு, அவ்வளவுதான். ஓகே, அப்படின்னு போது நீ அண்ணாமலையை எதிர்த்தால் தமிழகத்தில் அதற்கு நேரா என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, நீ மோடி அமித்ஷாவை எதிர்க்கிறாய் என்பதுதான் பொருள். அதற்கான பலன் உனக்கு கிடைக்கும். சோ தமிழக தமிழிசையோட தமிழிசையோட எதிர்காலம் காலியா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா கருத்து சொல்லுங்க. நீங்க வந்து அமித்ஷா வந்து பலார் பட் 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 அப்படி என்று தமிழிசைக்கு கொடுத்து பட்டையை கிளப்பியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்பர் ஒன்னு. ரெண்டாவது காமெண்ட் பண்ணுங்க. இதை கண்டு ஒரே பரிதாபமாக கண்ணீர் விடும் திராவிட ஓநாய்கள், துர்ச்சாசனாக துர்ச்சாசனாக ஜெயலலிதாவின் புடவையை உருவிய திராவிட கூட்டம், துர்ச்சாசனாக பொம்பளை போலீசின் இடுப்பை கிள்ளிய அதே திராவிட கூட்டம் இன்னைக்கு கண்ணீர் விட்டு அழுகிறது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாஜகவில் தடால் டும் சீக்கிரம் நிக்குமா? நின்னு எலெக்ஷனுக்கு ரெடி ஆவாங்களா? அல்லது காங்கிரஸ் போல இதுவும் டமால் டுமில் பார்ட்டியாவே பார்ட்டியாவே இருந்துட்டு இருக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழிசையோட எதிர்காலம் காலியா? இதெல்லாம் பத்தி நீங்க காமெண்ட் பண்ணுங்க. உங்க கருத்தை நம்ம கண்டிப்பா கேட்கணும்னு நினைப்போம். ஓகே, கண்டிப்பா உங்க உங்க கூட பேசுனதுனால உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இதை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க எல்லாரோடையும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. அது முடிய நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெயஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய ஜெய.